உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. திருக்கணித முறைப்படி சனி பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தைரியமான எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அர்த்த அஷ்டம சனி பகவான் உங்களை பிடிக்கிறார். அர்த்த அஷ்டம சனி பகவான் உங்களை பிடிக்கிறாரு ரெண்டரை வருஷத்துக்கு. உங்கள் ராசியிலிருந்து நானாம் நான்காம் இடத்துல சனி பகவான் இருப்பார். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார் உங்கள் ராசியிலிருந்து. அவர் தன்னோட பார்வையை பத்தாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறார். சனி பகவானோட நேரடி பார்வையில் மூணு ராசிகள் வருவாங்க. அதில் நீங்கள் மூணாவது ராசி, ஓகேங்களா? சனி பகவான் மூணு ஏழு பத்து பத்தாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் பார்க்கறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? நாலாம் இடத்துல இருக்குன்னா என்ன மாதிரி முதல்ல ஹெல்த்தை பார்த்துக்கணும். அர்த்த அஷ்டம சனி பகவான் பிடிச்சா ஹெல்த்தை பாதிப்பு விட்டுருவார். ரெண்டாவது கடனை கூடவே கூட்டி வந்து விட்டுருவார். இப்போ தான் கொஞ்சம் ஏழரை சனியெல்லாம் விலைக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தீங்க. அதுக்குள்ளே அர்த்த அஷ்டம சனி பகவான் பிடிக்கிறார் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆசையை தூண்டி விட்டுருவார், வாய்ப்பை நிறையா கொடுத்துருவார். அனுபவி ராஜான்ட்டு கடன் வா கேட்ட இடத்தெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் இதெல்லாம் வாங்கி அனுபவிச்சிட்டிங்க, கட்ட முடியாமல் மாட்டிக்குவீங்க அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு. இப்போ ஜாலியாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி பகவான்கிற எனக்கு ஒன்றும் தெரிலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அதிலே ஹெல்த் விஷயம் வரும், எல்லாம் வரும். ஒன்று பெரிய கஷ்டமாக தெரிவிக்காது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களை கஷ்டமாகவே காட்டிக்க மாட்டார், ஃப்ரீயாகவே விடுவார். விளையாடிக்கடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே விடுவார். ஓகேவா? வாய்ப்புகள் நிறையாலாம் கொடுப்பாரு. அதே சமயத்தில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலான்னு ஐடியா கிடைக்கும். டக்குன்னு மற்றவங்க சொல்லுவாங்க, வேணாடா கொஞ்சம் பாரு, அதெல்லாம் மைண்ட் ஏற்றுக்காது. ஆ போ பண்ணு, பணமா, ஏ வாங்கடா கடன் வாங்கடா, டே கேடா கடன் கொடுறா அப்படின்னு சொல்லி கடன் வாங்குவீங்க. ஆனால் எல்லாம் போய் லாக் ஆகி ஒரு இடத்துல நின்றுடும். அது இந்த ரெண்டரை வருஷத்தில் அதெல்லாம் கொண்டு போய் லாக் பண்ணி விட்ரும். அப்புறம் அந்த கடனை கட்டுறதுக்கு பட கஷ்டம் இருக்குதே, ரொம்ப மாட்டிக்குங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியில் பட்டிருப்பீங்க, மறுபடியும் படாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. ஏற்கனவே பட்ட காலே படுங்கிற அளவுக்கு வந்துட போகக்கூடாது. கவனமாக இருந்து எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நல்லது. போன ரெண்டரை வருஷத்தில் ஓரளவுக்கு சமாளிச்சிட்டிங்க, புரியுதுங்களா?
அதனால் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு வாய்ப்பு வரும், நல்லது நடக்கும் மாதிரி தோணும். சிக்கனமாக இருந்துக்கோங்க. புத்திசாலியாக இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். சொந்தமாக தொழில் செய்யும் நண்பர்களுக்கு உங்கள் தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம், இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நிறையா ஐடியாஸ் கிடைக்கும், நிறையா லோன் வாங்க, அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், கடை கொஞ்சம் பெரிய கடையாக மாற்றலாம். தயவு செஞ்சு இது வேணாம், இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணீங்களா தப்பிச்சிங்க. ஆடம்பர விஷயம் மட்டும் போயிடாதீங்க. உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா ஒரு அறுபது பர்சன்ட் மட்டும் எடுத்து செலவு பண்ணுங்க, மிச்சம் நாற்பது அப்படியே வீட்டில் வச்சுக்கோங்க. புரியுங்களா? அப்படி மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களால் சமாளிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக லாக் ஆகி உட்காந்துக்கிங்க. அப்புறம் யார் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் ரெண்டு வருஷம் கழித்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கஷ்டப்பட்டாகணும். புரியுதுங்களா? அப்புறம் சொத்தை ஏதாவது கஷ்டப்பட்டு வாங்கின சொத்தை ஏதாவது விற்கிற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. பெரியவங்க சம்பாரித்த சொத்தெல்லாம் பாதுகாக்கணும். ஏற்கனவே ஏழரை சனியில் கொஞ்சம் மாற்றிருக்கீங்க, மறுபடியும் மாற்ற வேண்டாம். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலையில் கரெக்டாக இல்லைங்க, எந்த ஒரு பிரச்சனை இல்லை. அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும்னு சொல்லி பணம் பெருசாக கட்டி மாட்டிக்காதீங்க, பணம் வராது, பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அங்கீகாரம் கொடுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க பேரை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் நாம தான் எல்லாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கொஞ்சம் கௌரவத்தோடு இருந்துட்டு உங்களை மாட்டை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக இருந்தீங்களாவே நல்லதுகள் நிறையா நடக்கும். பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷம் கொடுக்கும். இல்லைன்னா ஏதாவது வகையில் கவலைப்பட்டுட்டு இருக்கணும். பார்த்து புத்திசாலித்தனமாக நடந்துட்டிங்களா இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான்லேருந்து தப்பிச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எதுனாலும் நேர்மை, நியாயம், சத்தியம் இதுக்கு துணை போயிட்டு இல்லைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். குடும்பத்தார் கூட மனம் விட்டு பேசுங்க, குடும்பத்தாருக்கு அதிகம் செலவு பண்ணுங்கள், அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அம்மா வயசில் உள்ள பெண்களுக்கு நிறையா உதவிகள் பண்ணுங்கள். முதியோர் இல்லங்களுக்கு போய் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி கிடைக்கும், ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். தான தர்மங்கள் அதிகம் பண்ணணும். குறிப்பாக அன்னதானங்கள்லாம் நிறையா பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணால் தான் உங்களால் வெற்றியே பெற முடியும். புரியுங்களா? அதனால் தான தர்மங்கள் பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதியோர் இல்லங்களுக்கு பண்ணுங்கள். கண்டிப்பாக வளர்ச்சிகள் அதிகம் இருக்குது, நல்லதுகள் அதிகம் நடக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் நன்மைகள் நிறையா தராரு, நிலையான குடியுரிமை தர்றாரு, வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, விடுதலை வாங்கி கொடுத்துறாரு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதெல்லாம் விடுதலை வாங்கி கொடுத்துறாரு, சின்ன சின்ன பிரச்சனைலாம் தீர்த்து வச்சுறாரு, மகிழ்ச்சியை கொடுத்துட்றாரு, எல்லாம் கொடுத்துறாரு. ஆனால் ஆடம்பரத்தை செலவு பண்ணி அசால்ட்டாக இருந்தீங்களா ஏதாவது ஒரு நல்லா லாக் பண்ணி விட்டுறாரு. ஜாக்கிரதையாக இருங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணம் ஆகாத உங்கள் குடும்பத்தில் இருக்கிறனால திருமணம் நடக்கும். திருமண வயசில் உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டீங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். நல்லது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் கொடுக்க தயாராகிட்டாரு. அதை சரியான முறையில் வாங்கி தக்க வைக்க நாம் தயாராக்கிறோமான்னு புத்திசாலித்தனமாக யோசிச்சிங்களா நல்லது. குருவோட ஆலோசனை கேட்டு செஞ்சீங்களா கண்டிப்பாக நல்லது நடக்கும். தான தர்மம், கோயில் இந்த மாதிரி காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் தலைமையில் ஒரு கோயில் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தலைமையை எடுத்து செய்ய வாய்ப்புகள் வரும். அங்கேயும் போய் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். அன்னதானத்துக்கு ஃபுல்லாக செலவு பண்ணுங்கள். அன்னதானத்தில் சேவை செய்யுங்க, நல்லாயிருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
அதே போல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. கோர்ட்டு வழக்கில் கொஞ்சம் கவனமாக இல்லைங்க. கம்பெனி இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணும் போதெல்லாம் கவனமாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அசால்ட்டாக இருக்காதிங்க. விழிப்புணர்வோடு இருந்தீங்களா தப்பிச்சுக்குவீங்க. அதே போல் ஒன்றுக்கு ரெண்டு வருது பணம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் போய் முதலீடு பண்ணி மாட்டிக்காதீங்க. பங்குச்சந்தையில் ஜாக்கிரதையாக பணம் முதலீடு பண்ணுங்கள். பண விஷயத்தில் தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் எச்சரிக்கையாக இருந்தாகணும். புரியுதுங்களா? அப்படி இருந்தால் தான் உங்களால் காப்பாற்றிக்க முடியும். இல்லைன்னா பெரிய லாஸை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். பார்த்து புத்திசாலித்தனமாக இருந்துக்கோங்க. கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு வெள்ளித்திரை, சின்னத்திரை மற்றும் கலைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் வரும். சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஈகோவை தலைக்கு ஏற்றுக்காதீங்க. நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டாந்துருவாங்க. நிறைய பேர் ஜால்ரா ஆளுங்கள்லாம் வந்துடுவாங்க. அவங்களாம் கிட்டவே சேர்த்துக்காதீங்க. இந்த ரெண்டரை வருஷத்துக்கு அமைதியாக போயிட்டு அமைதியாக வந்தீங்களாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுகள் நடக்கும். இல்லைன்னா நிறையா மாட்டிக்கிட்டு நிறையா சிக்கல் அனுபவிப்பீங்க. புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப தேவை சிக் கவனம், எச்சரிக்கை இதெல்லாம் இருந்துக்கோங்க. குறிப்பாக வருமானத்தில் கவனம் செலுத்துக்கோங்க. எதெல்லாம் வருமானத்தை தடை வரணும், இந்த வார்த்தையை சொன்னால் வருமானம் வருமா தடை ஆகுமான்னு கேட்டுக்கோங்க. யாராவது உங்களை உசுப்பேத்தி விட்டால் கூட சரிங்க சரிங்கன்னு கேட்டு அவங்க ஆ சரிங்க சரிங்கன்னு கம்முன்னு இருந்துக்கோங்க. அதை நம்பிடாதீங்க. அதெல்லாம் உங்களை ஏமாற்றுற வேலை. புரியுதுங்களா? அந்த மாதிரி கலையில் கரெக்டாக இருந்துட்டிங்களா நிச்சயமாக உங்கள் வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. சொத்து வாங்கலாம், எல்லாம் நல்லதும் நடக்கும், லாபகரமான விஷயம் நடக்கும். கன்னிப்பெண் கன்னி பசங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து வரன் அமைக்கிறது வாழ்த்துக்கள். திடீர் திருமணம் அமையும், காதல் வெற்றி அடையும். மாணவ மாணவருக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் என்ன டிகிரி படிக்கிறீங்களோ அதை படித்து முடிக்கலாம். ஒரு பெரிய காலேஜில் சீட்டு கிடைக்கும். அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டாகணும், எஃபெக்ட் போட்டாகணும். அசால்ட்டாக இருக்காதீங்க. நீலாம் அசால்ட்டாக படிச்சிருவிடா, நீலாம் படிச்சிருப்படா அப்படின்னு உசுப்பி ஊற்றுவாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடுங்க. எட்டு மணிக்கு படிக்கணும் ஒம்பது மணி வரைக்கும் படிங்க. பத்து மணிக்கு படிக்கணும் பதினொன்று மணி வரைக்கும் படிங்க. கொஞ்சம் படிப்பில் எஃபெக்ட் போட்டிங்களா உங்கள் கனவு நிஜமாகும். நீட்டில் பாஸ் பண்ணிடலாம், ஐஐடியில் ஜாயின் பண்ணிடலாம், கேம்பஸ் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? இல்லத்தரசிகளுக்கு அம்மாவோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. ஃபேமிலி பிறந்த வீட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். விசா அவங்கக்கிட்ட விசாரிங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வயதானவங்களுக்கு ஆரோக்கியமான உணவு சமைச்சு கொடுங்க, சேவை செய்யுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு வாங்க, மகிழ்ச்சிகள் கொடுக்கும். தான தர்மங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கணவன் மனைவியில் ஒற்றுமை அதிகமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சந்தோஷ செய்தி நன்ற வருஷத்தில் வரும். ஒரு பெரிய கனவு நிஜமாகும். கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். செலவை சிக்கனமாக பண்ணீங்களா நல்லது நடக்கும். அதே போல் ஈகோ படாதீங்க. யாராவது உங்களை வஞ்ச புகழ்ச்சி உங்களை பாராட்டுறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. எது நியாயமோ நியாயத்துக்கு துணையாக போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க.
கஷ்டங்களை உங்களுக்குள்ளே தாங்கி பழகிட்டீங்க. நிச்சயமாக வலியை தாங்கின உங்களுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும். ஆண்டவன் துணை புரிவார், நல்லது நடக்கும். வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷன் எதிர்பாருங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்களே உங்களை உசுப்பேத்தி ஏதாவது ஒரு வகையில் மாட்ட விட்டுருவாங்க. நீ அதை பண்ணு இதை பண்ணு அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நீலாம் நல்லவ, நீலாம் தான தர்மம்லாம் பண்ணுவ, அதை அது பண்ணுங்க. அதே சமயத்தில் கடன்காரன்லாம் கொடுத்துறாதீங்க. கொடுக்கல் வாங்கலாம் கரெக்டாக இல்லைங்க. பத்திரப்பதிவு கையெழுத்து போடும்போதெல்லாம் ஜாக்கிரதையாக இல்லைங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டீங்களாவே நல்லதுகள் நடக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தரப்போகிறார், அதை புரிஞ்சுக்கோங்க. கெடுதல் தரமாட்டார். நிறையா வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பாரு. தவறு பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா உருவாக்கி கொடுப்பாரு. இதில் எதுலேயும் போய் மாட்டிக்காமல் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்களா உங்கள் லைஃப் உங்களால் சேவிக்கப்படும், நல்லது நடக்கும். ஆண்டவனோட அனுகிரகம் உண்டு. இந்த அர்த்தாஷ்டம சனி பகவானில் செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கோவில் எதுனா குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருநள்ளாறும் போயிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல மனமாற்றமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும், மாற்று கருத்தில்லை. திருக்கணித முறைப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகா ஹோமம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க, நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, நான் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம், சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம், ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம், பணம் கட்டுறவங்களுக்கு. அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி பதினாறு லட்சுமி இருக்காங்க, அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் எட்டு பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. இருபத்தொம்போதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு எட்டு நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் எட்டு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் வரோம், இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர் உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர் உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு எட்டு சீட்டு எடுக்கலாம். அந்த எட்டு சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த நாலு ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அதை கட்டுறதுனால. சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு எட்டு ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போ சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா?
ஓகேவா? ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸ் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த நாலு ராசி ஒன்று ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரருளால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தயவு கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.